Hello everyone, welcome back DG Beauty and Healthy with Misty. இன்றைக்கி சூப்பரான டிப்போட வந்திருக்கேன். அண்ட் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி செம்மையான டிப் மேக்ஸிமம் எல்லாருக்குமே யூஸ் ஆகும். அண்ட் அது என்னென்னு போய் பார்க்கலாமா? வாங்க வாங்க, குயிக்காக வாங்க. இப்போ இருக்கிற கிளைமேட்டில் கண்டிப்பாக எல்லாரோட ஸ்கின்னுமே நல்லா ட்ரையாக தான் இருக்கும். ஸோ இந்த ட்ரைனஸை போக்கிட்டு சாஃப்டாக எப்படி மாற்றலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை மேக் பண்ணுறதுக்கு ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பாதி இருக்கும் இல்லையா, அதில் வந்து சுகர் டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அண்டு இன்னொரு பாதியில் கொஞ்சம் ஹனி அண்டு குட்டியாக மஞ்சத்தூள், நம்ம வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூளே போதும். அதை போட்டு அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஃபேஸை வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சுகர் டிப் பண்ணி வச்சுருக்கிற டொமேட்டோ பீஸ் எடுத்து நல்லா ஃபேஸ்க்கு ஒரு ஸ்க்ரப் மசாஜ் கொடுக்கணும். அதுக்கப்புறமா நல்லா மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த உள்ளே நமக்கு எப்படி சொல்கிறது, அந்த உள்ளே இருக்கும் இல்லையா இறந்து போன செல்கள், அதெல்லாம் வெளில வரும், ரிமூவ் ஆகும். அதுக்கப்புறம் நல்லா மசாஜ் கொடுத்து பார்த்தாலே உங்கள் ஃபேஸ் நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், தெரியும் டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக தெரியும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை வாஷ் பண்ணலாம் தேவையில்ல. அதுக்கு மேலே அந்த ஹனி வித்து டர்மரிக் பவுடர் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஒரு பீஸ் எடுத்து நல்லா அப்படியே மைல்டு மசாஜ் கொடுத்து நல்லா அப்படியே அப்ளை பண்ணி ட்ரை ஆக்கிட்டு எப்பயும் போல் வாஷ் பண்ணிவிடுங்க. ஃபேஸ் வந்து செம்ம க்ளோவாக இருக்கும், ரிசல்ட் நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் நார்மலாகவே ரெகுலராக பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. பட் ஆனால் ஸ்கின் ட்ரை ஆகாது. ஓகே, ஏன் வந்து நம்ம ஸ்க்ரப்பு கொடுத்து ஃபேஸ் பேக் போட்டோம்? டவுட் இருக்குல்ல, டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Tata, bye bye.